Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த காணொலி மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அது மாத்திரமல்ல, அன்பின் உள்ளம் ஊழியங்கள் சார்பாக உங்களை நான் அன்போடு வாழ்த்துகிறேன். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி இயேசுவின் நாமத்தினாலே நான் மனதார உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு ஒரு அழகான ஒரு ரம்யமான இடத்துல நான் நிற்கிறேன். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறதான மாஞ்சோலை அப்படிங்கிறதான ஒரு அழகிய வனப்பகுதி. இங்க பல ஊர்கள் இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா மணிமுத்தாறு, காக்காட்சி, ஊத்து, நாலுமுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிரைவெட்டி, இப்படி பல ஊர்கள் இருக்கு. இங்க நிறைய மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. நிறைய பேர் இங்கிருந்து படிச்சு நல்ல நிலைமைக்கு போயிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு சூழலுக்கு மத்தியில இந்த இடம் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து என் ஆண்டவரை தியானிக்கவும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் தேவன் எனக்கு பாராட்டின கிருபைகளை நினைத்து நான் கர்த்தரை துதிக்கிறேன். இன்றைக்கு நான் உங்களோடு பேச வேண்டிய சில காரியங்கள் உண்டு. நம்முடைய வாழ்க்கையில நம்ம நிறைய பேரை தேடி போய் பார்க்கிறோம், பேசுறோம், பழகுறோம். ஆனா சில நேரங்கள்ல நமக்கான அங்கீகாரமும் நமக்கான அரவணைப்பும் அன்பும் கிடைக்காத போது சில நேரங்கள்ல நம்ம சோர்ந்து போயிடுறோம். அதனால தேவனோடு நெருங்கி வாழ வேண்டிய நாம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சோர்வுனால அவரை விட்டு பின்னாடி போயிட்டே இருக்கிறோம், அவரை மறந்து போயிட்டு இருக்கிறோம். ஆனா இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அழகான ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஆஹ் அந்த வசனத்தை நான் உங்களுக்காக படிக்கிறேன். அப்போஸ்தலர் பதினேழு அதனோட இருபத்தி ஏழாவது வசனம் இப்படி சொல்கிறது: கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. நல்லா கவனிக்கணும். நம்முடைய தேவனாய கர்த்தர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நம்ம எப்படியாகிலும் அவரை தடவியாவது அவரை கண்டுபிடிக்கணும். கூப்பிடுற யாருக்கும் அவர் சமீபமா இருக்கிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமா இருக்கிறார். நம்ம அவர் கூப்பிட்டாலே நம்ம அருகில வந்து நிற்கிறாராம். அப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம மறந்து, நான் கூப்பிட்டா என் கூட வரமாட்டேங்கிறார், பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற விரத்தில நீங்க இருக்கிறீங்க. சில நேரம் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க நினைக்கலாம், நாமெல்லாம் ஜெபம் பண்ணா ஆண்டவர் நம்மளுடைய ஜெபத்தை கேட்பாரா, நம்மோட பேசுவாரா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அது அப்படி இல்லைங்க. நீங்க கூப்பிட்டா உடனே வந்து நமக்கு பதில் தருகிற தேவன் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஒரு முறை பாருங்க, சர் யங் சிம்சன் அப்படிங்கிறதான ஒரு விஞ்ஞானி. இவர் அநேக மருந்து மாத்திரைகளை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அவருடைய கண்டுபிடிப்பிலே மிகப்பெரிய கண்டுபிடிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளோரோஃபார்ம், மயக்கவியல் மருந்து. அதாவது கர்ப்ப காலங்கள்ல, அறுவை சிகிச்சை நேரங்கள்ல இந்த மருந்தை செலுத்தி நம்முடைய எந்த உறுப்பு மரத்து போகணுமோ, உணர்வு இல்லாமல் இருக்கணுமோ, அந்த உறுப்புக்கு சரியான மருந்தை செலுத்தி உணர்வடைய செய்து அதன் பிற்பாடு தான் அறுவை சிகிச்சையை செய்ய முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மருந்தை கண்டுபிடிச்சவர் தான் சர் யங் சிம்சன் அப்படிங்கிறதான ஒரு விஞ்ஞானி. இவர் ஒரு நாள் வந்துட்டு இருக்கும்போது அநேக பத்திரிகையாளர் அவரை பார்த்து கேட்குறாங்க, மிஸ்டர் சிம்சன், நீங்க நிறைய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கிறீங்க, உங்க கண்டுபிடிப்புலேயே ஆக சிறந்த கண்டுபிடிப்பு எதுன்னு உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்ட உடனே அவர் அப்படியே யோசிக்கிறாரு. இந்த நேரங்கள்ல அங்க இருக்கிற பத்திரிகையாளர்லாம் கேட்க யோசிக்கிறாங்க, இவர் அந்த மருந்து சொல்வாரோ இந்த மருந்து சொல்லுவாரோ அப்படின்னு நிறைய யோசிச்சிட்டே இருக்கும்போது அவர் சிம்பிளா ஒரு வார்த்தை சொன்னாரு, என்னுடைய அன்புள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் கண்டுபிடித்ததே ஆக சிறந்த கண்டுபிடிப்பு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? என் மேல அன்பா இருக்கிற ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தரை நான் கண்டுபிடித்ததே என் வாழ்வில் கண்டுபிடித்த ஆக சிறந்த கண்டுபிடிப்புன்னு சொல்லி. இன்னைக்கு நாமளா இருந்தா என்ன சொல்லுவோம்? நான் அதை கண்டுபிடிச்சேன் இதை கண்டுபிடிச்சேன்னு சொல்லுவோம். ஆனா அவர் சொல்றாரு, இல்ல, என் தேவனாய் கர்த்தரை நான் தடவியால் கண்டுகொள்ளணும்னு சொல்லி அவருடைய சமூகத்துல காத்திருந்தேன். அவரை கண்டுபிடிச்சதுனாலதான் இப்படிப்பட்ட கண்டுபிடிப்புகள் என்னுடைய வாழ்க்கையில நடக்க ஆண்டவர் கிருபை செய்தார் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கும் அந்த வேதமும் சத்தியமும் நிகழ்ச்சி மூலமா உங்களோடு பேசுகிற ஒரு காரியம் உண்டு. நீங்க வேதத்துல பார்த்தாலும் சரி, உலக பிரகாரமான காரியங்களா பார்த்தாலும் சரி, அநேக கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தது யார் அப்படின்னா தேவ பிள்ளைங்க தான். அது மாத்திரமல்ல, அவங்க கண்டுபிடித்திருக்க எல்லா சோர்ஸ் எங்க தெரியுமா? இந்த பைபிள்ல இருந்து தான். நீங்க யோசிச்சு பாருங்க, ஆதாமுக்கு அயர்ந்த ஒரு நித்திரையை கொடுத்தாரு. கொடுத்து அவர்கிட்ட இருந்து தான் ஒரு விலா எலும்பு எடுத்து தான் ஏவாளை உருவாக்கினார். மறுபடியும் சொல்றேன், ஆதாமுக்கு ஒரு அயர்ந்த நித்திரையை கொடுத்து அவர்கிட்ட இருந்த விலா எலும்பு எடுத்து தான் ஏவாளை உருவாக்கினார். அதனாலதான் சொல்றாரு, இவ என்னிடத்திலிருந்து பிறந்ததுனால இவ மனுஷி என்று அழைக்கப்படுவாள், என்னுடைய மாம்சமும் சரீரமா இருக்கிறான்னு சொல்லி. இன்னைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்நாள் வரைக்கும் நான் ஆண்டவரை பார்க்கணும், பேசணும் ஆசைப்படுறேன், அவர் சமூகத்தில் காத்திருக்கணும்னு ஆசைப்படுறேன், என்னால முடியல. ஒருவேளை என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கல அப்படிங்கிற கவலை இருக்கும், என் வேண்டுதல் ஆண்டவர் கவனிக்கல, என்ன ஆண்டவர் மறந்துட்டாரா அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். அவர் சொல்றாரு, இல்லை மக்களே, நான் உன்னை மறக்கல, நான் உன் கூடவே இருக்கிறேன். நீ எப்படியாகிலும் ஒரு தடவியாவது அவரை கண்டுபிடிக்கணும்னு உன் பக்கத்துல ஆசையோடு இருக்கிறார், ஆசையோடு அவர் வந்திருக்கிறார். இன்னைக்கு உங்க உள்ளம் என்கிற இல்ல கதவை நீங்க திறப்பீங்கன்னா உங்களோடு வந்து அவர் உங்களோடு பேசுவதற்கும் உங்களோடு போஜனம் பண்ணுவதற்கும் உங்க கையை பிடிச்சு நடத்தி செல்வதற்கும் அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அப்ப இன்றைக்கு இந்த வார்த்தையின்படியே தேவனாய் கர்த்தரை நீங்க தடவியாகிலும் கண்டுபிடிக்கும்படிக்கு தேவனாய கர்த்தரை தடவியாகிலும் அவருடைய அன்பை ருசி பார்க்கும்படிக்கு என் ஆண்டவர் உங்களை ஆசையோடு எதிர்பார்க்கிறாருங்க. பாருங்க, சர் யங் சிம்சனோட வாழ்க்கையில இருந்து எவ்வளவு ஒரு பெரிய உண்மையான காரியத்தை கற்றுக்கொண்டோம் பாத்தீங்களா? அவர் சொல்றாரு, என்னுடைய கண்டுபிடிப்பிலே ஆக சிறந்த கண்டுபிடிப்பு என் மேல் நினைவா இருக்கிற, என்னை நேசிக்கிற ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தரை நான் கண்டுபிடித்ததே ஆக சிறந்த கண்டுபிடிப்பு என்று சொல்றார். இன்றைக்கு அறிக்கை செய்யற எண்ணம் நம்மகிட்ட இருக்கா? யோசிச்சு பாருங்க. தேவ சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம், தேவ சமூகத்துல காத்திருப்போம். இன்றைக்கு கட்டாயம் என் ஆண்டவர் உங்களோடு பேசுவார். ஹல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து வார்த்தை கேட்க எங்களுடைய George Anto அப்படிங்கிற அந்த யூடியூபை பாருங்க. தேவநாமம் மகிமைப்படட்டும். God bless you.